நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நேயர்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நேரத்திலும் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கும் முன்பதாக நாம் ஜெபம் செய்வோம். தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். இயேசுவே உம் திவ்ய நாமத்திலே இன்பமுடன் கூடி வந்தோமே. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதஸ்தலம். பணிந்து குனிந்து தொழுகிறோம், கனிந்தெம்மை கண் பாருமே. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். கர்த்தர் செய்த உபகாரங்கள் கணக்குரைத்து எண்ணலாகுமோ? ரட்சிப்பின் பாத்திரம் கையில் ஏந்தி ரட்சகரை தொழுகிறோம். தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். 120 பேர் நடுவே தேற்றரவாளனே வந்தீரே, உன்னத ஆவியை ஊற்றிடுமே மன்னவனே இந்நேரமே. உன்னத ஆவியை ஊற்றிடுமே மன்னவனே இந்நேரமே. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வசனத்தை கேட்க வாஞ்சியோடு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் பேர் பேராக ஆசீர்வதிக்கும்படியாக, சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறேன். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதப்படி. உம்முடைய பாதப்படியிலே வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை ஆண்டவரே. எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தப்படணும் ஆண்டவரே. அநேகரை ஆயத்தப்படுத்துகிறவர்களாக மாற்றுங்கப்பா. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நேரத்திலும் நாம் தியானிக்கும்படியாக ஆண்டவர் கொடுத்த தலைப்பு விட்டு விலகு, விட்டு விலகு. 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வசனங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. அந்த கடைசி நாட்களில் மக்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பு இல்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாகவும் இருப்பார்கள். அப்படி ஒரு 19 காரியம் சொல்லியிருக்குது. இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த மாதிரி காரியங்கள் இந்த கடைசி நாட்களில் ஆண்டவர் வரும்பொழுது என்னெல்லாம் நடக்கும், பூமி அதிர்ச்சிகள், வெள்ளங்கள், அப்படி நிறைய காரியங்கள் யுத்தங்களையும் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காரியங்கள்லாம் நடக்கும்போது இயேசு கிறிஸ்து வாசல் அருகே வந்து விட்டார் என்பதை அறியணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போகிறதுக்கு இந்த மாதிரி காரியங்கள் உள்ள மனிதர்கள் பெருகி வருகிறார்கள். நாளுக்கு நாள் நீங்கள் நம்ம பேப்பரில் பார்த்தோன்னா வருகிற செய்திகள்லாம் ரொம்ப வேதனையாக இருக்கிறது. தற்பிரியராக இருக்கிறாங்க, தாங்க நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பணப்பிரியராக இருக்கிறாங்க, பணத்துக்காக ஆசைப்பட்டு என்ன காரியம் செய்யணுமோ, எவ்வளவு மோசமான ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்யணுமோ நரகத்துக்கு நேராக போய்கொண்டிருக்கிறாங்க. இந்த பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறதுன்னு சொல்லி 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த பண ஆசை நிமித்தமாக விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளால் துன்பப்படுகிறார்கள். அப்படி பண ஆசை உள்ளவங்களா இருக்கிறதுனால அவங்க அநேக வேதனைகளால் துன்பப்படுகிறாங்க. பண ஆசைக்காக எந்த காரியத்தையும் அவங்க செய்துடுறாங்க. அது நிமித்தம் அவங்களும் வாழ முடியாது, அவங்க மற்றவங்களையும் வாழ வைக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் ஏற்படுகிறது. நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, பொருள் ஆசை தன்னை உடையவர்களின் உயிரை வாங்கும். அது அவங்களுக்கு உயிருக்கே அது ஒரு சோதனையாக மாறி விடுகிறது. கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, பொருளாசை ஒரு விக்கிரக ஆராதனை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. யூதாஸ் காரியத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கறதுக்கு 30 வெள்ளிக்காசை வாங்குறான். அந்த 30 வெள்ளிக்காசை வாங்கிக்கிட்டு அவனுக்கு அதுக்கப்புறம் தான் மனசே வேதனை அடைகிறது, குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்தேனே அப்படின்னு சொல்லி. இந்த 30 வெள்ளிக்காசை கொண்டு அவன் என்ன செய்ய முடிஞ்சிச்சு? அவன் ஒரு நிலத்தை வாங்கி அதில் அவன் தலைகீழாக விழுந்து மரித்து போனான், தன்னைத்தானே தற்கொலை செய்து மடிந்து போனான்னு சொல்லி நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அப்போ பண ஆசை தன்னை உடையவர்களின் உயிரை வாங்கும், அது அப்படிதான் மாறி விடுகிறது. ஆனால் அவங்க செய்யும்போது அது வரைக்கும் அந்த சாத்தான் அவங்கள மனதை அதுக்கு நேரே தான் அதே சிந்தையாக இரவும் பகலும் நம்ம எப்படியாவது பணத்தை சம்பாதிக்கணும், எப்படி வழியிலையாவது பணத்தை சம்பாதிக்கணும், திருடி கொள்ளையடிச்சு எப்படியாவது நம்ம வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி போகிறது கடைசியில் அவங்களுக்கே வினையாக முடிந்து விடுகிறது. இப்படிப்பட்ட பண ஆசையிலிருந்து நம்ம விடுபடணும். அதுக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் நமக்கு வந்து விடுதலை கொடுக்கும். அதற்காக தான் அவர் வந்து சிலுவையிலே தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார். பிரியமானவர்களே, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது அப்படின்னு சொல்லி ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல பார்க்கிறோம். அதனால இந்த மாதிரி குணநலம் இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் நம்ம வந்து சேர்ந்து இருக்கக்கூடாது. அவங்களோட ஐக்கியமா இருந்தோம்னா அவங்களுடைய குணம்தான் நமக்கு வரும். அதனால தான் ஆண்டவர் வந்து வேதத்துல இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் தாய் அகந்தை உள்ளவர்கள், பெருமை உள்ளவர்களாக இருக்கிறாங்க. நான் யாரு, எப்படிப்பட்டவன், நான் இவ்வளோ இடங்கள் வாங்கி போட்டிருக்கேன், பெரிய நான் பிஸ்னஸ் மேன் அப்படின்னு சொல்லி தங்களை தாங்களே பெருமையாக நினைத்து கொள்கிறாங்க. அப்படிப்பட்ட பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் அப்படின்னு சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். தாழ்மை உள்ளவர்களுக்கு தான் அவர் கிருபை அளிக்கிறார். இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தார்? அவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருந்தார். சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதனால்தான் சிலுவையில நம்ம மீட்கிறதற்காக, பாவம், சாபம், வியாதி இதிலிருந்து நம்மளை மீட்கிறதற்காக அவர் தன்னைத்தானே தாழ்த்தி சிலுவையில அறைவதற்கு ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, அந்த சிலுவையில சிந்தின ரத்தம் தான் இன்னைக்கு நமக்கு இதுல இருந்துலாம் விடுதலை கொடுக்க. அந்த இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோம்னா இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மிடத்துல காணப்படாது. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களை பார்த்தீங்கன்னா அதுல வந்து பிள்ளைகளே உன் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கடைசி நாட்கள்ல தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நியாயமான காரியம் என்ன, தேவனுக்கு பிரியமான காரியம் என்ன, பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இதை வந்து நம்ம கை கொள்ளணும். 10 கற்பனைகள் ஆண்டவர் கொடுத்தாரு. அந்த 10 கற்பனைகளில் ஒன்றும் என்னது, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. எப்படிப்பட்ட பெற்றோராக இருந்தாலும் உங்களை பெற்ற தாய் தகப்பனை நீங்கள் வந்து கனம் பண்ணணும். அவங்கள வந்து நீங்கள் கனம் பண்ணீங்கன்னா தான் அது உங்களுக்கு ஆசீர்வாதம். அதுதான் ஆண்டவர் வந்து இந்த எபேசியர் 6ஆம் அதிகாரம் 1-3 வசனங்களை சொல்லியிருக்கிறாரு. உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாக இருக்கிறது. அப்போ மெயினாக உள்ளது என்னது, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியணும். இயேசு கிறிஸ்துவும் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து தான் இருந்தார். அவர் வந்து 12 வயதுல தேவாலயத்துக்கு போயிருக்கும்போது அங்கே இருந்துட்டார். அவங்க தேடி வந்தாங்க, ஏன் எங்களுக்கு இப்படி செய்தா அப்படின்னு சொல்லி. அப்போ ஆண்டவர் வந்து நான் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவங்களோட வீட்டுக்கு வந்து 30 வயது வரைக்கும் அவங்க அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிந்து தான் நடந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்ம வந்து ஆண்டவர் நமக்கு முன்மாதிரியை வைத்திருக்கிறார். அவருடைய மாதிரியின்படி நடக்கணும். அப்பொழுதுதான் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்போ வேலை இல்லை, நமக்கு வந்து திருமணம் ஆகலை, கற்பத்தின் கனி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் பெற்றோரை நேசிக்கிறீங்களா? அவங்களுக்கு கீழ்ப்படுகிறீங்களா? அவங்களுக்கு பிரியமாக நடக்கிறீங்களா? தேவனைக்கும் பிரியமாக நடக்கிறீங்களா? நம்ம வந்து அப்படி தான் செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். தேவனுக்கு நம்ம வந்து முதலிடம் கொடுக்கணும். அப்போ இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் இந்த கடைசி காலத்தில் இப்படிப்பட்ட கொடிய காலங்களில் நம்ம வாழ்ந்து வருகிறோம். தாய் தகப்பனை மதிக்க மாட்டேக்காங்க, சொத்துக்காக பொருளுக்காக அவங்கள அடிக்கிறாங்க. குடிச்சிட்டு வந்து எனக்கு குடிக்கிறதுக்கு பணம் தா அப்படின்னு சொல்லி தாய் தகப்பனெல்லாம் அடித்து கொன்றுறாங்க. இப்படிப்பட்ட கொலைகாரர்களாகவும் மாறிடுறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா தாய் தகப்பனை நீங்கள் அடிக்கிறது. இந்த நீதிமொழிகளில் ஒரு வசனம் இருக்குது. அதில் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும். இப்படிப்பட்ட நிலைமைகள் தான் நமக்கு வரும். அதனால நம்ம வந்து தாய் தகப்பனை மதிக்கணும், அவங்கள கனம் பண்ணணும், அவங்களுக்கு கீழ்ப்படியணும். கீழ்ப்படிஞ்சாதான் நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழ்ந்து இந்த மாதிரி கெட்ட குணங்கள்லாம் நமக்கு வராமல் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதுக்கடுத்ததில் பார்த்தீங்கன்னா, சுபாவ அன்பில்லாதவர்கள், இணங்காதவர்கள், அவதூறு செய்கிறவர்கள், இப்படிப்பட்டவங்களாம் இருக்கிறாங்க. நன்றி அறியாதவர்கள். நமக்கு எல்லாம் பெரியவங்கெல்லாம் நமக்கு இவ்வளோ நல்லா செய்தாங்களே, நம்ம அவங்களுக்கு நன்றி உள்ளவங்களா இருக்கணும், ஆண்டவருக்கும் நன்றி உள்ளவங்களா இருக்கணும். நன்றி அறியாதவர்களாக இருக்கிறாங்க, அப்படிப்பட்டவங்களெல்லாம் நம்ம விட்டு விலகணும்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்னொரு காரியம், இச்சை அடக்கம் இல்லாதவர்களா, இச்சை அடக்கம் இல்லாமல் இருக்குது. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, இச்சையானது கர்ப்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். அப்ப இச்சை தான் முதல்ல என்ன செய்யுது? பாவத்தை பிறப்பிக்குது. அந்த பாவம் வந்து பூரணமாகும் போது அது கடைசியில மரணத்துல தான் கொண்டு விடும். அப்படிப்பட்ட மரணத்துக்கு நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா இச்சை அடக்கம் உள்ளவங்களா இருக்கணும். இச்சை அடக்கம் உள்ளவங்களா எப்படி இருக்க முடியும்? நம்மளுடைய சுய பலத்தினால இருக்க முடியாது. ஆண்டவர் வந்து கற்பனைகள்லையும் ஆதியிலே கொடுத்துருக்கிறாரு. நீ வந்து இச்சையாதிருப்பாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு ஐயா. இச்சையாதிருப்பாயாக என்ன சும்மா வெறும் ஒரு வார்த்தையில சொல்லலை. பிறனுடைய வீட்டையாவது, பிறனுடைய மனைவியையாவது, பிறனுடைய வேலைக்காரனையாவது, பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையாவது, மாடையாவது, ஆடையாவது, கழுதைகளையாவது, எதையுமே அவங்களுக்கு மற்றவங்களுக்கு உரியதை நம்ம என்ன செய்யக்கூடாது? இச்சிக்கக்கூடாது, அதுக்கு ஆசைப்படக்கூடாது. அதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா பாவத்தின் வழியாக தான் அதை வந்து நீங்கள் சுதந்திரிக்க முடியும். அதனால இச்சையானது என்ன செய்கிறது? பாவத்தை பிறப்பிக்கிறது. பாவம் பூரணமாகும்போது அது மரணத்தை பிறப்பிக்கிறது. ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டத்தில் நல்லா சந்தோஷமா இருந்தாங்க. ஆனால் ஏவாளை வந்து சாத்தான் வஞ்சித்தான். எப்படி வஞ்சித்தான்? ஆண்டவர் வந்து இந்த கனியை புசிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரா?
ஆமாம், புசிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதை புசித்தோன்னா நீங்கள் சாகவே சாவீர்கள்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் சாகவே சாக மாட்டீங்க. அப்படிதான் பிசாசு தான். அப்போ இந்த இச்சையை கொண்டு வர்றது யாரு? பிசாசு. இந்த பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து நம்ம விடுதலை ஆகணும் அப்படின்னா அதுக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் அதுக்கு முடியும். ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது, நம்ம பரிசுத்தமாக மாற்றுறது வந்து இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான். அதை தான் 1 யோவான் 1:7 நம்ம வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால உங்கள் பாவங்களை எல்லாம் கழுவப்பட்டு அப்படிப்பட்ட ஒரு நிச்சயம் நமக்கு இருந்தனா நம்ம இந்த உலகத்துல வந்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு சொல்லி வேதத்துல நம்ம பார்க்கிறோம். 1 தீமோத்தேயு 5:6 பார்த்தீங்கன்னா, சுகபோகமாய் வாழ்கிறவள் உயிரோடே செத்தவள். ஏன் சுகபோகமாக வாழணும்னு ஆசைப்படுறீங்க? அந்த ஆசையே நமக்கு இருக்கக்கூடாது. அந்த இச்சை அடக்கம் நமக்கு வேணும். அந்த இச்சை அடக்கம் இல்லைன்னா அது உயிரோட செத்த மாதிரி தான். ஏன்னா எல்லாமே நமக்கு இருக்குது. அதனால தான் சாலமோன் ராஜா வந்து நீதிமொழிகள் 30:8-9 வசனங்களில் சொல்லியிருக்கிறாரு, தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிரும். ஏன்னா ஐஸ்வர்யம் எனக்கு இருக்கிறதுனால நான் என்ன செய்வேன், உம்மை மறுதலித்து நான் வந்து கர்த்தர் யார் அப்படின்னு சொல்லிடுவேன். அதனால எனக்கு ஐஸ்வர்யம் வேண்டாம். தரித்திரம் படுகிறதுனால நான் திருடி மற்றவங்களை வந்து தேவனுடைய நாமத்தை வந்து வீணிலே வழங்காத படிக்கும். ஏன்னா திருடுனா ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படும். இவன் கிறிஸ்தவனா இருந்துக்கிட்டு திருட்டு தொழிலில் இருக்கிறானே அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அப்படி நமக்கு தரித்திரம் வந்தாலும் நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, திருடக்கூடாது. ஆண்டவருடைய நாமத்தை வீணில் வழங்குறோம், தூஷிக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த நாட்களில் நம்ம அறிந்து கொள்கிறோம். அதனால பிரியமானவர்களை, சாலமோன் ராஜா ஆண்டவர்கிட்ட இந்த ஜனங்களை நடத்துறதுக்கு எனக்கு ஞானத்தை தாரும் அப்படின்னு கேட்டான். ஆண்டவர் வந்து ஞானத்தை மாத்திரம் கொடுக்கல, அவனுக்கு ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் மகிமையும் கொடுத்தாரு. நீ வந்து பகைஞனுடைய பிராணனையும் இல்லைன்னா நீடித்த ஆயுளையும் நீ என்கிட்ட கேட்கல, ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் என்கிட்ட கேட்கல. அதனால நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் மகிமையும் நான் உனக்கு தருவேன், உனக்கு ஞானத்தோட சேர்த்து தருவேன் அப்படின்னு சொன்னார். அப்படி நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட ஞானத்தை கேட்கணும். ஞானம்தான் முக்கியம். கர்த்தருக்கு பயப்படுதலே என்ன செய்யுது, ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால கர்த்தருக்கு பயப்படணும். கர்த்தருக்கு பயப்படுறது தான் என்ன செய்யும், நமக்கு ஞானத்தை கொடுக்கும். அந்த ஞானத்தின் ஆரம்பமே என்னதான், கர்த்தருக்கு பயப்படுதல். நம்ம அந்த ஞானத்தை நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஐஸ்வர்யம், கனம், மகிமை எல்லாம் வந்து தானாலே வரும். ஞானம் வந்து யார்? இயேசு கிறிஸ்து தான் ஞானம். அந்த ஞானத்தை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளணும். இந்த உலகத்துல அந்த ஞானம் இல்லைன்னா நம்மளால உலகத்துல ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியாது. பிரியமானவர்களே, தீமையை விட்டு விலகுவதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்போ நம்ம கர்த்தருக்கு பயந்தோன்னா எந்த தீமையும் செய்ய மாட்டோம். ஆண்டவர் பார்க்குறாரு, அதனால நான் இந்த பாவம் செய்யக்கூடாது. அப்படிதான் யோசேப்பு வந்து என்ன செய்தா, அந்த போத்திபாரின் மனைவி அவனை வந்து கெட்ட காரியத்துக்கு அழைத்தா. ஆனால் அவன் என்ன சொன்னான், நான் வந்து கர்த்தருக்கு பயப்படுகிறேன், ஆண்டவர் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு முன்னால் நான் இப்படி பெரிய பாவத்தை செய்கிறது எப்படின்னு சொல்லி சால்வையை விட்டுக்கிட்டே ஓடிட்டான். அப்படிப்பட்ட ஒரு பாவத்திலிருந்து விடுகிற ஒரு காரியம் நம்மகிட்ட காணப்படணும் பிரியமானவர்களே. அதுக்கு வந்து ஆண்டவர் தான் நம்மளுக்கு ஞானத்தை தரணும். அந்த ஞானத்தை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளணும். பரத்திலிருந்து வருகிற ஞானமாக இருக்கணும். அந்த ஞானத்தை நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்வோம். பாவத்திலிருந்து விடுதலை ஆவோம். ஆண்டவர் நம்மளை வந்து நன்மையினால நிரப்புவார், ஆசீர்வாதத்தை தருவார். அதுக்கு அடுத்தது ஏசாயா 52 அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்கிறது, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. தூசினா எது? இந்த மாதிரி காரியங்கள்லாம், தற்பிரியராயும் பணப்பிரியராயும் சுகபோக பிரியராயும் அப்புறம் வந்து இச்சை அடக்கம் இல்லாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதவர்களாக இருக்கிற இந்த காரியம்தான் தூசி. அந்த தூசியை உதறி விட்டு நம்ம வந்து என்ன செய்யணுமா? எழுந்திருக்கணும். 11ஆம் வசனம் சொல்லுகிறது, புறப்படுங்கள் புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள். ஆண்டவர் வந்து இந்த காரியத்தை தான் நம்மள்கிட்ட அதிகமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால நீங்க வந்து இந்த காரியங்களை இந்த கடைசி நாட்கள்ல அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி ஆண்டவரோடு நீங்க ஐக்கியமாகணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து விரும்புகிறார். இந்த 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல யோவான் அப்போஸ்தலன் சொல்றாரு, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையோடும் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் அவங்கெல்லாம் பெரிய ஊழியக்காரங்களா அப்போஸ்தலர்களாக இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க. அநேக அற்புதங்கள் அதிசயங்கள் அவங்க மூலமா நடந்தது. அநேக போதனைகளை மக்களுக்கு கொடுத்தாங்க. ஆண்டவர் வந்து பரலோகத்தெல்லாம் காட்டி கடைசி நாட்கள்ல எப்படி நடக்கும்னு சொல்லிலாம் இந்த யோவான் அப்போஸ்தலனுக்கு சொன்னார், காட்டினார். எதனால அப்படி நடந்தது அப்படின்னு சொன்னா, அந்த அவங்களுடைய ஐக்கியம் யாரோட இருந்து? பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு இருந்தது. அதனால நாம இப்படிப்பட்ட பாவிகளுடைய காரியங்களை நம்ம விட்டு விலகி இயேசுவோடு ஐக்கியம் கொள்ளணும். இந்த இயேசுவோடு ஐக்கியம் கொள்றதுக்கு எப்படி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நீங்க வந்து ஒரு இடமும் போகாம எருசலேமிலே நான் உங்களுக்கு வாக்கு பண்ணின அந்த பரிசுத்தாவி கிடைக்கு மட்டும் நீங்க வந்து என்ன செய்யணும், உன்னதத்தில் இருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்துல காத்திருங்கள் அப்படின்னு சொன்னார். அப்ப நம்ம வந்து காத்திருந்து அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். இந்த பரிசுத்த ஆவி நம்மளுடைய இருதயத்துல ஊற்றப்படும் பொழுது அந்த பரிசுத்த ஆவி வந்து அன்பு, இயேசுவினுடைய அன்பு நம்மளுடைய இருதயத்துல ஊற்றப்படுகிறது. அவர் தான் நம்மளுக்கு வந்து அந்த பரிசுத்த ஆவியை அனுப்புகிறாரு. அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொண்டோம்னா அந்த பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். இந்த கடைசி காலங்களில் இந்த பரிசுத்தாவின் அபிஷேகம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏசாயா 28ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது. 11, 12 நீங்க பார்த்தீங்கன்னா, அந்நிய பாஷையினாலும் பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோட பேசுவார். இதுவே நீங்க இளைத்தவனை இளைப்பாற பண்ணுகிற இளைப்பாறுதல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த இளைப்பாறுதல் வந்து நமக்கு இந்த பரிசுத்த ஆவியானவருடைய நிரப்புதலெல்லாம் நமக்கு கிடைக்கும். இந்த சீஷர்கள் அப்படிதான் ஒருமனப்பட்டு அவங்க என்ன செய்தாங்க, மேலறையில் கூடியிருந்தாங்க ஒரு மனதோட. அப்படி ஆண்டவரே எப்படியாகிலும் எங்களுக்கு வந்து இந்த பரிசுத்தாவின் வல்லமை வேணும், நீர் வாக்கு பண்ணியிருக்கிறீர், அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி காத்திருந்தாங்க. 120 பேர் கூடியிருந்தாங்க. அவங்க எல்லாரும் ஒரு மனமாக கூடியிருந்தாங்க. அந்த நேரத்தில் அவங்க பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு அவங்க வந்து வெவ்வேறு பாஷைகளில் பேச தொடங்கினாங்க. தூர தேசத்துல இருந்தெல்லாம் மக்கள் வந்து இவங்க தேவனுடைய மகத்துவங்களை நம்முடைய பாஷைகளில் பேசுகிறத கேட்கிறோமேன்னு சொல்லி அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ அவங்கெல்லாம் கேட்குறாங்க பேதுருக்கிட்ட, நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ என்ன சொல்கிறாரு, நான் இந்த அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்பு கண்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவின் வரத்தை பெறுவீர்கள். அப்போ நம்மளுடைய பாவத்தெல்லாம் ஆண்டவர்கிட்ட அறிக்கையிடணும். ஆண்டவர்கிட்ட இருந்து நம்ம வந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளணும். பெற்றுக்கொண்டு ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையினால என்னை நிரப்புங்கப்பா அப்படின்னு சொல்லணும். யோவான் ஸ்நானம்னு சொன்னார், நான் உங்களுக்கு ஜலத்தினால ஞான ஸ்நானம் கொடுக்குறேன், எனக்கு பின் வருகிறவரோ அவர் என்ன செய்வார், பரிசுத்த ஆவினாலும் அக்னியினாலும் ஞான ஸ்நானம் கொடுப்பார். அந்த பரிசுத்தாவின் அக்னியினாலும் ஆவினாலும் ஞான ஸ்நானம் கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழலாம். முடிவு பரியந்தம் அவர் வந்து நம்ம காத்து கொள்வார். நம்ம அவர் வரும் பொழுது மத்திய ஆகாயத்தில் அவர் வரப்போகிறாரு. அந்த மத்திய ஆகாயத்தில் வரும் பொழுது தூதர்களோடு வருவார். தூதர்களை எல்லா இடங்கள்லையும் அனுப்புவார். அவங்க எல்லாரும் அவருங்க பரிசுத்தவான்களை கூட்டி சேர்த்து ஆண்டவர்கிட்ட கொண்டு போவாங்க. அப்புறம் பரலோகத்தில் நம்ம யுகா யுகமாக என்ன செய்யலாம், சந்தோஷமாக இருக்கலாம். இப்படிப்பட்ட சந்தோஷம் கிடைப்பதற்காக இந்த பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அனுதினமும் வேதம் வாசிங்க, ஜெபிங்க, ஆலய ஆராதனைகள், கன்வென்ஷன் கூட்டங்கள், அப்புறம் முழு இரவு ஜபங்கள், உபவாச ஜபங்கள், இதிலெல்லாம் கலந்து கொள்ளுங்க. ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதத்தை நீங்கள் சாட்சியாக சொல்லுங்க. அதன் மூலம் அநேகர் ஆண்டவரை விசுவாசித்து ஆண்டவரண்டே வருவாங்க. அப்படி ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்க, நீங்கள் இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். அப்போ நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாது. அப்படிப்பட்டவர்களோடு நம்ம சேர்ந்து வாழக்கூடாது. அவங்கள விட்டு விலகி ஆண்டவரோடு நம்ம ஐக்கியமாக இருக்கணும். இந்த பரிசுத்தாவின் வல்லமை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னோன்னா இதுதான் எப்படி இப்போ மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழலாம் இந்த உலகத்தில். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1-2 சொல்லுகிறது. 11ஆம் அதிகாரம் முழுவதும் விசுவாசிகளுடைய பட்டியல், யார் யார் எப்படி இருந்தா, விசுவாசத்தில் எப்படி நடந்தாங்கன்னு. அதனால் இந்த 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்கிறது, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து இருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி இருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு என்ன செய்யணுமா, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவும். நம்ம சுற்றி நெருங்கி இருக்கிறது எல்லாம் பாவம் தான். அதை விட்டு நம்ம என்ன செய்யணும், இயேசுவை நோக்கி ஓடணும். இயேசு எப்படி இருந்தார் இந்த உலகத்துல, பாடுகளை சகித்தார். அவரோட கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோட கூட ஆளுகையும் செய்வோம்.
2ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்க, தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய வலது பார்சத்துல சிங்காசனத்துல வீற்றிருக்கிறார். தமக்கு முன்பாக இருந்த சந்தோஷம் என்ன? நம்ம இந்த பாடுகள் பட்டு சிலுவையில அறையப்பட்டு மரித்தாலும் உயிரோட எழுந்து நம்ம பரலோகத்துல பிதாவின் வலது பார்சத்துல இருக்கலாங்கிற ஒரு சந்தோஷத்தின் பொருட்டு தான் அவர் இந்த அவமானத்தெல்லாம் நினைக்கவே இல்லை. அதெல்லாம் சகித்தார், பொறுமையோடு சகித்தார். அதே போலதான் இந்த உலகத்துல நம்மளுக்கு பாடுகள் இருந்தாலும் இயேசுவை நோக்கி நம்மளுடைய ஓட்டத்துல பொறுமையோட ஓடணும்னா பரலோக ராஜ்யத்துல அவருடைய சிங்காசனத்துல நம்ம சந்தோஷமா இருக்கலாம். அதை தான் வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்கிறது, நான் ஜெயம் கொண்டு பிதாவின் வலது வருஷத்துல வீற்றிருக்கிறது போல நீங்களும் ஜெயம் கொண்டீங்கன்னா என்னோட கூட என்னுடைய சிங்காசனத்துல அமர்வீங்க, உட்காருவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த உலகத்துல நம்ம ஜெயிக்க பிறந்தவர்கள். இந்த உலகம் பொல்லாத உலகம்தான். ஆனா அந்த உலகத்திலேயே நம்ம விலகி இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமா இருந்தோம்னா நம்ம பரமராஜ்யத்துல சந்தோஷமா இருக்கலாம். இந்த உலகத்தின் இன்பங்கள், இச்சைகள் எல்லாமே என்ன செய்ய போனோம், நம்மை விட்டு விலகிறோம். அதெல்லாம் மாயையானது. இந்த மாயையெல்லாம் நீங்க பின்பற்றாம இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக உண்மை உத்தமமா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 18 முதல் 23 வசனங்களை நீங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் எப்படி நடக்கணும், புருஷன் எப்படி நடக்கணும், மனைவி எப்படி நடக்கணும், பிள்ளைகள் எப்படி நடக்கணும், வேலைக்காரர்கள், எஜமான்கள், பிதாக்கள், பெற்றோர்கள் எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கிறது. மனைவின்னா என்ன செய்யணும், அவ புருஷனுக்கு கீழ்ப்படிந்திருக்கணும். புருஷன்னா என்ன செய்யணும், மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையே செய்யணும், அவ மேல அன்பா இருக்கணும், அவளை கசந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவ பலவீனமான பாண்டம். பிள்ளைகளை என்ன சொல்லியிருக்கு, நீங்க பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாக்களை என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க உங்க பிள்ளைகளை கோவப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக. ஒவ்வொரு நாளும் நீங்க பிள்ளைகளுக்கு இயேசுவை பற்றி சொல்லிக் கொடுக்கணும், வேதத்தை அவங்க வாசிக்கணும், ஜபிக்கணும், எதனால ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளணும். வேலைக்காரரையும் நீங்க உங்களுக்கு எந்த வேலையும் நீங்க முறுமுறுப்பு இல்லாம, தர்க்கிப்பு இல்லாம முழு மனதோடு மனப்பூர்வமா செய்யுங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. எஜமான்களுக்கு என்ன சொல்லியிருக்கு, உங்களுக்கு மேல எங்க யார் இருக்கா, பரலோகத்துல ஆண்டவர் இருக்கிறார்னு நினைச்சு நீங்க வேலைக்காரருக்கு நீங்க ரொம்ப கடினமான வேலையை கொடுக்காம அவங்கள பக்குவமா நடத்துங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஒவ்வொருவரும் என்னென்ன செய்யணும், வேதத்தை நீங்க வாசித்தீங்கன்னா நீங்க ஒரு பரிபூர்ணமான இயேசுவுக்கு பிரியமான ஒரு பிள்ளைகளா வாழலாம் இந்த உலகத்துல. அதனால நீங்க இந்த உலகத்தின் இன்பங்களையும் இச்சைகளையும் உதறி தள்ளிவிட்டு நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல பொறுமையோட நம்ம இயேசுவை நோக்கி ஓடுவோம். அதனால நம்ம ஆண்டவர் நம்ம ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி வேதத்துல போட்டிருக்குன்னா, நம்ம 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 13 முதல் 23 வரைக்கும் உள்ள வசனங்களை பார்த்தீங்கன்னா அதுல ஒரு 14 காரியம் இருக்கிறது. சமாதானமா இருங்க, ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்க, திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவினரை தாங்குங்கள், நன்மை செய்யுங்க, எல்லாரிடத்துல நீடிய சாந்தமா இருங்க, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க.
எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்க. ஆவியை அவித்து போடாதீங்க. ஏன்னா அந்த ஆவி வந்து பரிசுத்த ஆவியை நமக்கு கொடுத்துருக்காருன்னா அது வந்து ஒரு முத்திரை, பரலோகத்துக்கு போகிறதுக்கு ஒரு முத்திரை. எபேசியர் 4:30 சொல்லுகிறது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நமக்கு வந்து ஆண்டவர் ஒரு முத்திரையை தந்திருக்கிறாரு. அதை எப்படி ஆகிலும் நீங்கள் வந்து காத்திருந்து ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களுடைய பாவங்களெல்லாம் அறிக்கையிட்டு ஆண்டவரோடு ஒப்புரவாகுங்க. அப்போ ஆண்டவர் வந்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை தருவார். அதில் அந்நிய பாஷையெல்லாம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் கேட்காம அந்நிய பாஷை அடையாளத்தோடு அவர் வந்து பரிசுத்த ஆவியானவர் தருவார். அதுதான் உண்மையான பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். அதனால் நீங்கள் வந்து அதை ஏமாந்து போகாதுங்க. கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள்லாம் இப்போ கடைசி காலத்தில் அதிகமாக ஆயிட்டாங்க. நாம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் இந்த கொலோசியர் 2 தீமோத்தேயு 3:1-5 வரைக்கும் உள்ள வசனங்களை படித்து அவங்களெல்லாம் விட்டு விலகி ஆண்டவரோடு ஒப்புரவாகி இந்த 1 தெசலோனிக்கேயர் 5:13-23 வரைக்கும் உள்ள வசனங்களை வாசித்து அதன்படி நீங்கள் நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ எல்லாவற்றையும் தருவார். நாம் இப்போ ஜெபம் பண்ணுவோம். ஜீவியமே ஒரே ஜீவியமே, அண்ட சராசரம் அனைத்திலுமே மேவி வசிக்கும் மனிதர் அனைவரும் பூமியில் வாழ்வது ஒரே தரமே. பிறப்பதும் இறப்பதும் தெய்வ செயல், இடையில் இருப்பது வாழ்க்கையாகும். இயேசுவில் சார்வதால் பரிசுத்தம் காணும், பரிசுத்தராட்சியில் சாட்சி கூறும். இதை விடில் முடிவது வீழ்ச்சியாகும். ஜீவியமே ஒரே ஜீவியமே, நித்தம் நம்மை விட்டு செல்வார் பாரீர். அவர் யாரும் செல்லும் அவ்விடமும் பாரீர். அலறலும் புலம்பலும் உடல் தனை கீறலும் நரகத்தின் தினசரி காட்சி கேளீர். இரக்கத்தின் வழி காணார் கதியும் காண்பீர். ஜீவியமே ஒரு ஜீவியமே, அண்ட சராசரம் அனைத்திலுமே மேவி வசிக்கும் மனிதர் அனைவரும் பூமியில் வாழ்வது ஒரே தரமே. எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன். ஆண்டவரே, இப்பொழுதும் கேட்ட சத்தியத்தின்படி ஆண்டவரே இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி உம்மோடு ஐக்கியமாக இருக்கவும், உம்முடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளவும், பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளவும், ஆண்டவரே உமக்காக பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழவும், ஒரே ஒரு வாழ்க்கை ஆண்டவரே, அந்த வாழ்க்கையை ஆண்டவரே உமக்கென்று ஒப்பு கொடுக்க நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் எல்லாம் பாவத்தின் ஆண்டவரே அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி உம்முடைய நாமத்துக்கு மகிமையான சாட்சிகளாக எடுத்து நிறுத்தும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே ஏசப்பா. ஒவ்வொரு நாளும் நரகத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிற மக்கள் ஏராளம் ஆண்டவரே. இவர்கள் எல்லாரும் மனம் திரும்பும்படியாக நாங்கள் திறப்பிலே நிற்க ஆண்டவரே நீங்கள் கிருபை தாங்கப்பா.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் என்னென்ன தேவையோ ஆண்டவரே அத்தனையும் நீங்கள் ஆண்டவரே கொடுக்கும்படியாக, நிறைவான பலனை நீங்கள் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பாவத்திலிருந்து விடுபட்டு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தாலே ஆண்டவரே எல்லாவற்றையும் நீர் கூட கொடுக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிற கற்பத்தின் கனியை கொடுங்கப்பா. கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுங்க ஆண்டவரே. திருமண தடை நீக்கி ஆண்டவரே ஆசீர்வாதத்தை கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வேலையில்லாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை கட்டளையிடும் ஆண்டவரே. ஏசப்பா உம்மை துதிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை எல்லாம் கேட்டு நீர் அற்புதம் செய்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு கோடா கோடி நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.